முன்பெல்லாம் பட நிறுவனங்கள் கதை இலாக்கா என்று ஒரு குழுவை வைத்திருக்கும். Jupiter, Modern Theatres, Gemini, A V M, Devar Films போன்ற நிறுவனங்கள் கதை இலாக்கா வைத்திருந்தனர். திரைக்கதையை உருவாக்கும் பணிதான் இந்த இலாக்காவின் வேலை. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனமும் இலாக்கா வைத்திருந்தது. நாடோடி மன்னன், அடிமை பெண் படங்கள் அந்த குழு உருவாக்கியதுதான். ஆனால் உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுக்கப்பட்டது ஒரு தனி கதை. ஜப்பானில் நடைபெற்று கொண்டிருந்த எக்ஸ்போ செவன்டி காட்சிகளை எடுக்க வேண்டும், அதற்கேற்ப கதை வேண்டும் என முடிவு செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தயார் செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது கலைஞரின் எங்கள் தங்கம் படம் முடிந்த நேரம். எம்ஜிஆர் படப்பிடிப்பு, கட்சி பணி என்று ஏக பிஸியாக இருந்தார். எம்ஜிஆர் படங்களுக்கு கதை வசனம் எழுதும் சொர்ணம் வேறு அடிக்கடி உலகம் சுற்றும் வாலிபன் கதை முடிவு செய்யப்பட வேண்டும் என நினைவுபடுத்தினார். கதைதானே, வெளிநாடு புறப்படுவோம், ஜப்பானையும் எக்ஸ்போவையும் சுற்றி பார்ப்போம், அங்கேயே இருந்து கதை பற்றிய இறுதி வடிவம் தயாரித்து படம் எடுக்கப் போகிறோம் என்றார் எம்ஜிஆர். அதே போல எம்ஜிஆர் அவர்கள் தன் கற்பனையில் உருவாக்கி வைத்திருந்த கதையை டோக்கியோவில் எழுதி முடித்தார். டோக்கியோவிலும் மற்றும் ஹாங்காங், சிங்கப்பூர் போன்ற இடங்களிலும் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் படப்பிடிப்பை எடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களே கதையாசிரியர், டைரக்டர். தன் கூட வந்த சக கலைஞர்களின் துணையுடன் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எடுத்து முடித்தார் எம்ஜிஆர்.